வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புறேன். இன்னைக்கான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஈவினிங் பிளாக் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஈவினிங் என்ன நடந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் சாராவும் பவுலையும் தூக்கிட்டு நான் வந்து வண்டியிலே போயிட்டேன் உங்கள் அப்பா ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கே போயிட்டு சந்தை வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு போயிருந்தோம். அங்கே போய் சாரா குட்டி பவுலாம் எப்படி விளையாண்டாங்க, அங்கே நிறைய ஃபன் பண்ணுறதுக்கு குழந்தைங்களுக்கு கொஞ்சம் விளையாடுறதெல்லாம் இருக்குது. அதையும் சாராவும் பவுலும் இன்னைக்கு எப்படியெல்லாம் டான்ஸ் ஆடினாங்க அப்படிங்கிறதையும் அவங்க சாப்பிட்ட விஷயத்தையும் இன்னைக்கு அவங்களோட சேட்டையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு ஈவினிங் vlog தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஈவினிங் வந்து ஒரு காஃபி தான் எடுத்துக்கிட்டேன். பயங்கர கோல்டு, அந்த கோல்டே இப்போ தான் கொஞ்சம் ஓரளவுக்கு சரியாக ஆரம்பிச்சிருக்கு. உடனே பவுலும் பால் கேட்டாங்க. சாரா குட்டிக்கும் பவுலுக்கும் பாலை கொஞ்சம் கொடுத்து விட்டுட்டு, ஏன்னா அப்போ தான் நம்மளே வேலை செய்ய விடுவாங்க. ஸோ அதனால் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வயிற்றுக்கு கொடுத்த உடனே நான் பளிச்சுன்னு எல்லா பாத்திரத்தையும் எடுத்து போட்டு கழுக ஆரம்பித்து அடுப்பெல்லாம் துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். வெளியில் போக வேண்டியது வேலை இருக்குது. ஸோ அதனால் எப்போ ஈவினிங் ரொட்டீன் பண்ண வேண்டியதெல்லாம் கொஞ்சம் ஏர்லியாவே பண்ணிவிட்டு சாராவும் பவுலையும் வெளியில் விளையாட விட்டுட்டேன். அவங்க கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் வாசல்லாம் கூட்டி தெளித்து வெளியில் துடைக்கிற வேலையெல்லாம் முடிக்கிற வரையும் சாராவும் பவுலும் வெளியிலேயே விளையாண்டுட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணல, அடிக்கொருக்கா அவங்கள ஒரு எட்டு பார்த்துட்டே இருந்தேன். அப்படி இருந்தங்காட்டி கொஞ்சம் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் விளையாண்டுருந்தாங்க. அதுலேயும் ரெண்டு பேரும் சைக்கிள் இடிச்சுட்டு ஆடிட்டு இருந்தாங்க. சாரா குட்டியோட சைக்கிள் போயிடுச்சு, என் சைக்கிள் போகல அப்படின்னு சொல்லிட்டு அம்மா நான் அங்கே போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதனால அவரையும் வந்து அங்கே கொண்டு போய் இழுத்துட்டு போய் விட்ட உடனேவே அவருக்கு ஒரே சந்தோஷம். பாருங்களேன் எப்படி சிரிக்கிறாருன்னு. அவருக்கு இனி மிதிக்க தெரியல, கொஞ்சம் கால் எட்டலை, இன்னும் கொஞ்சம் எட்டுச்சுன்னா சரியா போயிடும். ஈவினிங் வந்து இப்படி தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க. எல்லாம் விளையாடி முடிச்சோடனே நான் வந்து அடுப்பில் தண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சாயங்காலம் குளிக்க வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கரண்ட் அடுப்பில் தண்ணி வச்சிடுறது, ஏன்னா கிளைமேட் சரியில்லை இல்லைங்களா. இந்த அடுப்பு வாங்கி அஞ்சு வருஷம் ஆச்சு. கல்யாணம் ஆன புதுசில் நானும் அவரும் வெளியில் வந்த உடனேவே இது வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு ரியோ அப்படின்ற இந்த கம்பெனி இப்போ வரைக்கும் நல்லா தான் ஓடிட்டுருக்கு. இப்போ வந்து நாங்கள் தண்ணி காயறதுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பூச்செடி வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கீழே வச்சா சாரைக்குட்டி பிச்சே போட்டுடுறாங்க. எந்த ஹைட்டில் வச்சுருக்க பாருங்க. இப்போதான் இதில் மொக்கு வந்திருக்கு, பார்க்கவே அழகாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. பூ வந்தால் இனி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து ஈவினிங்க்கு மேலே நைட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தான் துணியெல்லாம் காய போட்டிருந்தேன். காய போடுறதுக்குள்ளே இவங்க பாருங்கள் எங்கடா சத்தத்தை காணோன்னு பார்த்தோம்னா பின்னாடி போய் இருட்டில் விளையாண்டுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் இப்படி உள்ளே போயிட்டு வர்றதுக்குள்ளே குளிக்க வச்சு எல்லாம் இது பண்ணால் கூட மறுபடியும் இவங்க வந்து அழுக்காயிடுவாங்க போல். வா உள்ளே வா போகலாம் போகலாம் அப்படின்னா வரவே மாட்டேங்கிறாங்க. வாங்க வெளியில் போகலாம், அப்பா பார்க்க போகலாம் அப்படின்னு சொன்ன உடனேவே பவுலு சரி போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாரு. வண்டியில் போக போகிறோம் அப்படின்னு வண்டியில் ஏறிட்டாரு. வண்டியிலேருந்து இறங்கி வரவே இல்லை. இவங்க வெளியிலேருந்து உள்ளே கூட்டிகிட்டு வர்றதே பெரிய பாடாயிடும். தூக்குனாலும் வரமாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயும் வரமாட்டாங்க, பயங்கர இது பண்ணுவாங்க. வீட்டுக்குள்ளே போ, சரி அம்மா தூக்கிறவா.
அப்படின்னு வந்துடுவேன். அம்மா திக்கியானா வந்துடுவேன். கிளைமேட் வேறு பயங்கர கூலிங்காக இருக்குது. மழை இல்லை, ஆனால் வந்து காற்று காலமாக இருக்குது. ஸோ அதனால் எல்லாத்தையும் மறுபடியும் இவங்களெல்லாம் கை கால் மூஞ்சியெல்லாம் கழுகி வேறு ட்ரெஸ் மாற்றி பவுடர்லாம் போட்டு எல்லாத்துக்கும் ரெண்டு பேருக்கும் சொட்டர் போட்டேன். ஆட்டத்தை பாருங்கள், வெளியில் போகிறோன்னு சொன்னாவே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. பாட்டு ஓடுது, அதுக்கு ஆடுறாங்க. பவுல் எப்போ பாரு தூக்கு தூக்கு தூக்கு, சொட்டர் போட்டு தூக்கு, ட்ரெஸ்ஸு போட்டு தூக்கு, சரி டான்ஸ் ஆடுங்க ஆடுங்க அப்படின்னு அவங்க ஆட ஆரம்பிச்சிட்டாங்க.
Dance, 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 dance.
சந்தைக்கு போகிறதுக்கு பையெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அந்த பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க அம்மா போகலாம் போகலான்ட்டு சவுண்டு பவுலு பேக் எடுத்துகிட்டு நம்ம வெளியில் போகிறோம் அப்படிங்கிறது இந்த பையனுக்கு நல்லாவே தெரியுது. சாரா குட்டி பொறுமையாக இருப்பாங்க. உள்ளுக்குள்ளே பர்ஸு ஃபோன்லாம் வச்சுருக்கிறங்காட்டி சரி கொஞ்சம் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி வாங்கினேன். சாரா குட்டி கேட்டு தரல, ஆனால் எங்கிட்ட வந்து கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் பவுலை பேக்கில் போட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பேக்கில் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. பவுல் வந்து வயிற்றுல இருக்கும்போது சாரா வந்து நைன் மந்த் வரையும் பேக்கில் போட்டிருந்தேன். இவங்களை வந்து அதிகமாக பேக்கில் போடல, உங்கள் அப்பா இல்லாமல் எங்கேயும் போகிறதில்ல. ஆனால் இப்போ எப்படியோ நாங்கள் வந்து போயிட்டோம். அங்கேருந்து ஒரு இருபது நிமிஷம் மெதுவாக காரணம்பேட்டை டு சூலூர் வண்டி ஏறி அப்படியே கிளம்பி மெதுவாக ஓட்டிகிட்டே வந்துட்டேன். ஷாராவையும் ஷாலில் போட்டு கட்டியிருந்தேன். கொஞ்சம் லைட்டாக பயம் இல்லைங்களா, அவள் இடையில தூங்கிட்டே என்ன பண்ணிடுறது. அதனால பவுல் நல்லா பேக்கில் இருந்துட்டாரு. சாரா குட்டி மட்டும் பின்னாடி உட்கார வச்சுட்டேன். முன்னாடி இருக்க இடம் இல்லை. அப்புறம் அங்கே போன உடனே பவுலுக்கு ஒரு பால் வாங்கி கொடுத்தேன். நான் ஒரு டீ குடித்தேன், அதனால அவங்களுக்கு ஒரு பால் வாங்கி கொடுத்தேன், உட்காந்து குடித்தாங்க. சாராக்குட்டி ஒரு சிஸ்டர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு. அதனால அவங்க உள்ளே தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க. பாருங்க, கையை எடுத்து வாயில வாயில வச்சங்காட்டி அவங்க அப்பா வாயில இது பண்ணாரு. அதுக்கப்புறம் முன்னாடி வெயிட்டிங் ஹாலில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பவுலு வெயிட்டே பண்ண மாட்டேங்கிறாரு. அவங்க அப்பா பார்த்த உடனேவே அவங்க அப்பாட்ட போகணும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அப்பா தான் அவருக்கு செல்லம். என்னதான் நம்ம மேலே செல்லமாக இருந்தாலும் அவங்க அப்பா மேலே ஒரு தனி பிரியம் எப்பவுமே இருக்கும். அவங்க அப்பா பார்த்தா உடனே தூக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாரு. பாருங்க, அங்கே போய் நின்றுட்டு தூக்குங்க தூக்குங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சாராக்குட்டி உள்ளெல்லாம் போய் விளையாண்டுட்டு வந்துட்டு ஒரு அடியே வந்துட்டாங்க எங்கிட்டயே. எங்கிட்ட வந்துட்டு மறுபடியும் அங்கே போகல. அப்புறம் அவங்க அப்பாவுக்கு ஷிஃப்ட்டு முடிஞ்சிச்சு. சரின்னு சொல்லிட்டு பஞ்சிங் வச்சுட்டு வெளியில் வந்துட்டாரு. யார் தூக்குனாலும் பவுல் அழுதாரு. சந்தை வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஹோட்டலுக்கு போயிருந்தோம். நைட் ஆயிடுச்சு. இந்த பிள்ளைங்கெல்லாம் வச்சுட்டு சந்தைக்குள்ளெல்லாம் வீடியோ அதிகமாக எடுக்க முடியல. ரெண்டு பேக் இந்த பிள்ளைங்களாம் வச்சங்காட்டி சரி எங்கே போய் சாப்பிடலாம் அப்படிங்கும்போது சரி கொஞ்சம் நல்லா ரெஸ்டாரண்ட்டாக போவோம் அப்படின்னு சொல்லி அன்னபூர்ணிக்கு போனோம். இது புதுசாக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இங்கே வெஜ்ஜு நான்வெஜ்ஜுன்னு தனியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சைவமும் இருக்குது, அசைவமும் இருக்குது. நம்ம அசைவவே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அசைவத்துக்கே போயிட்டோம். அசைவத்துக்கு மட்டும் போய் என்ன ஃப்ரெஷ்ஷாக புதுசாக அப்படி பல விதத்தில் ஆர்டர் பண்ணி சாப்பிடல. எனக்கு எதுவுமே வாய்க்கு பிடிக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் மட்டன் எதுவுமே பிடிக்க மாட்டேங்குது. வெளியில் சாப்பிட்றதுக்கும் பிடிக்க மாட்டேங்குது. எப்பவும் போல் எங்கள் வீட்டுக்காரர் இது என்ன அது என்னன்னு கேட்டுட்டு அப்புறம் நம்ம வந்து பரோட்டாவே ஆர்டர் பண்ணிட்டோம். ஆர்டரு பண்ணுற வெயிட்டர் அவர் வந்துட்டார்.
நூல் பரோட்டா அதை ஆர்டர் பண்ணியிருந்தோம். குழம்பு நல்லாவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டியும் சரி குவான்டிட்டியும் சரி நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. பவுலுக்கு ஒரு இலை போட்டோம், அவருக்கு ஒரு இலை போட்டு சாப்பிட்ற அளவுக்கு கொஞ்சம் இப்போ வளர்ந்துட்டாரு. அவரும் நான் தனியாக நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக சேரில் உட்கார சொன்னங்காட்டி அவங்களும் இப்போல்லாம் வந்து தனியாக அவங்களுக்கு ஒரு இலை போட்டுடுறது, அவங்களே பிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சிக்கன் ரைஸ் ரொம்பவே நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒயிட் கலரில் இருக்கிறதுலாம் நல்லா இருக்காது, ஆனால் வந்து ரோட்டுக்கடை சிக்கன் ரைஸை விட இந்த சிக்கன் ரைஸ் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அளவான காரமாக இருந்தது, நிறைய சிக்கன் இருந்தது. அப்புறம் பச்சடி கூட நிறையா கொடுத்துருந்தாங்க. பெரிய பெரிய ஹோட்டலில் எனக்கு ரொம்ப பிடிச்சதே வந்து பச்சடி தண்ணி மாதிரி இருக்காது, நல்லாவும் இருக்கும், நிறையாவும் கொடுப்பாங்க. குழம்பு மறுபடியும் கேட்டிருந்தோம், சிக்கன் குழம்பு தான், நான்வெஜ் குழம்பு தான் கொடுத்துருந்தாங்க. பரோட்டாக்கு குழம்பும் நல்லா இருந்தது. சாரக்குட்டி விரும்பி சிக்கன் ரைஸ் சாப்பிட்டாங்க, நானும் சாப்பிட்டேன். பரோட்டா தான் சாப்பிட்டேன். எனக்கு அதுவே பிடிக்கல, வெளியில் என்ன சாப்பிட்றதும் பிடிக்கல, வீட்டில் என்ன சாப்பிட்றதுக்கும் பிடிக்கல. சரி ஏதோ நம்ம வெளியில் வந்து சாப்பிடணும், இப்போ போய் பத்து மணி ஆயிடுச்சு, போய் எதனா ஒன்று சமைக்கணும் செய்யணுன்றதுக்காகவே வெளியில் சாப்பிட்டோம். இல்லைன்னா வெளில சாப்பிட்ருக்க மாட்டோம். பவுல் பாருங்க, அது இதையும் கை காட்டிகிட்டே சாப்பிட்டாரு. நம்ம ஊட்டினா சாப்பிட மாட்டுறாரு, அவரே தான் சாப்பிட்டாரு. இங்கே உள்ள விளையாடுறதுக்கெல்லாம் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்ட்லி நாங்கள் போகும்போது அதான் பார்த்துருந்தோம். நெக்ஸ்ட் டைம் வரும்போது இந்த ஹோட்டலில் சாப்பிட்டு குழந்தைங்களோட விளையாடலாம் அப்படின்னு நினச்சோம். ஸோ மோஸ்ட் போய் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரா சாப்பிடும் போதே அங்கே போகணும் போகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பாருங்க எப்படி சாரா பவுல் விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓவராலாக பார்த்துட்டு வந்துருங்க. பவுலுக்கு இந்த ஜம்ப் பண்றதுல குதிக்கவே முடியல, அவருக்கு புதுசு இல்லைங்களா. ஸோ அதனால அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்படியே படுத்துட்டு படுத்துட்டு விளையாண்டாங்க. சாராக்குட்டி ஆடுறதை பார்த்து அவரும் ஆடணும் விளையாடணும்னு ட்ரை பண்றாரு, ஆனா அவர்னால முடியல. சாராக்குட்டி மேலே விழுந்துட்டு பயங்கர ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பயங்கர ஜாலியா விளையாண்டாங்க. பாக்குறதுக்கே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த பின்னாடி இருக்கு பாத்தீங்களா இந்த பேக்ரவுண்ட்ல இந்த ட்ரீ, இது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. போட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சோம், நாங்க எடுக்கல, மறந்துட்டோம். அதுக்கப்புறம் சாராக்குட்டி இதுல விளையாண்டுருந்தாங்க. அவங்க கண் எல்லாமே இந்த ஊஞ்சல்ல, அந்த குதிக்கிறதுல, அடுத்து டான்ஸ் ஆடுறதுல அங்கேயே தான் இருந்துச்சு. அங்க பெரிய ஸ்க்ரீன் போட்டு டான்ஸ் ஆடுறதுக்கு வச்சிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்க போய் ஒரே ஆட்டம் தான். பாருங்களேன் எப்படி ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பவுலும் சாராவும்.
நேரம் ஆடிட்டாங்க, ஆட்டம் முடிஞ்சிருச்சு. சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். சந்தைக்கு போகிறது உள்ளே நான் அதிகமாக வெளியே அதிகமாக காய்கறி வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். வெளியிலேயே ஒரு இடத்துல பர் கேஜி வந்து எது எடுத்தாலும் ஒரு கிலோ ஐம்பது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. உள்ளே வந்து கூறு ஒரு மூணு கூறு ஐம்பதுன்னு சொல்லுவாங்க, அதில் கம்மியாக தான் இருக்கும். பாருங்கள், இவ்வளோ வெஜிடபிள்ஸ் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாம் சேர்த்தே த்ரீ ஃபிஃப்டியோ ஃபோர் ஹண்ட்ரடுக்குள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துச்சு. ஒர்த்தாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் வெளியிலே வெஜிடபிள்ஸ் வாங்கியிருந்தோம். உள்ளுக்குள்ளே போய் தேங்காய் வெங்காயம் அந்த மாதிரி இருக்கிற பொருளை தான் வாங்கியிருந்தோம். ஒரு சாரா குட்டி இதெல்லாம் எடுத்து உள்ளே போடுங்க அப்படின்னு எல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கான ஈவினிங் விளாக் எங்களுக்கு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போச்சு. பாருங்கள், பவுலும் எங்களுக்கு எடுத்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு வீடியோக்காக அவர் தலையில் துணி கட்டினோம், அவர் அப்படியே எல்லாத்தையும் எடுத்து இதை போட அது போட அப்படின்னா போட்டுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் எங்களோட வீடியோஸை நாங்களே பார்த்துட்டு நைட்டு தூங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கான விளாக் எங்களுக்கு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay friends, love you guys, thanks for வாட்சிங்.